பட்டாம்பூச்சிங்க தேன் குடிக்கிற அழகாக இருந்துச்சா, இந்த live போட்டுடலான்னு ஒரு வீடியோ போட்டேன். பாருங்கள் எவ்வளோ அழகான பட்டர்ஃப்ளை. ரொம்ப நேரம் நான் பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் உங்களுக்காக live போடுறேன். நிறைய பட்டாம்பூச்சி இருக்குது. எனக்கு என்னமோ இந்த பட்டர்ஃப்ளை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒரு மூணு நிறமாக இருக்குது. தேன் குடிக்கிற அழகு பாருங்கள். நான் பக்கத்தில் போகிறேன் பாருங்கள். லைக் பண்ணிட்டு பாருங்கள் பட்டர்ஃப்ளைக்காக எப்படி தேன் குடிக்குதுன்னு பாருங்கள். லைவாக வாயை உள்ளே வச்சு விட்டுருக்கு. திரும்ப தேடுது தேன். ஒரு ஒரு இதழுக்கும் இடையில தேடிட்டே இருக்குது தேன்.
பாத்தியா? பா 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 பா.
எவ்வளோ அழகாக இருக்குல்ல. மெதுவாக ஒரு ஒரு இதுலேயும் தேன் தேடுது. ரொம்ப நேரமாக நான் பக்கத்தில் இருக்கேன். அதுக்கு எந்த பயமும் இல்லை, பறக்கவும் இல்லை. தேன் குடிக்கிறதுக்காக உள்ளே நுழைஞ்சிருக்கு பாருங்க. சைலண்டாக வாப்பு, பறந்துடும். இங்கே வந்து பாரு, பறக்கட்டியா? கொஞ்சம் தள்ளி நில்லு. இப்போ திரும்பவும் வரும் வரும் வரும். இவ்வளோ நேரம் அசையாமல் இங்கேயே தான் இருந்துச்சு, பறந்துருச்சு. ஏண்டா பறக்க விட்ட? ஆ, இவ்வளோ நேரம் எவ்வளோ நேரமாக என் கூட இருந்துச்சு தெரியுமா இந்த பட்டர்ஃப்ளை? சரியா?
பார்த்தேன் பார்த்தேன்.
சரி, ஓகேங்க. நெக்ஸ்ட் பட்டர்ஃப்ளையை தேடி நான் போகிறேன். Tata bye, thank you. இந்த பூக்களுக்குள்ள எப்பவும் வந்து உட்காரும் பட்டர்ஃப்ளை. என் பையன் வந்தோடனே அது பறந்து போயிடுச்சு பயத்துலையே. இன்னொரு ஒயிட் பட்டர்ஃப்ளை காமிச்சு தானே, ஒரு குட்டி பட்டர்ஃப்ளை இப்போ பறந்துட்டுருக்குறது தெரியுதா? அதுவும் அப்படிதான் தேன் தேடி பறக்குது. இப்போ ஏதோ ஒரு பூ பூ கிடைச்சிட்டா போதும், அங்கேயே உட்காந்துருங்க.
சரி, ஓகே, டாட்டா, பாய்.